அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம Google Map use பண்ணி லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏதாச்சும் ஒரு ப்ரௌசரில் கூகுள் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் TNGIS app village அப்படின்னு டைப் பண்ணி என்ட்ரு கொடுத்துக்கோங்க. என்ட்ரு கொடுத்தீங்கன்னா இதில் இருக்க ஃபர்ஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க்கை நம்ம இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூகுள் மேப் வந்துடும். இந்த மாதிரி கூகுள் பேஜ் ஓப்பன் ஆன உடனே கொஞ்சம் ஜூம் பண்ணி நீங்கள் எந்த லேண்டுக்கு டாக்குமெண்ட் பார்க்க போகிறீங்களோ அந்த லேண்டோட survey number மேலே கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ஸ் பார்க்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு லேண்டோட டாக்குமெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நான் ஜஸ்ட் ரேண்டமாக தான் ஒரு லேண்டை கிளிக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஜூம் பண்ணதில் பார்த்தீங்கன்னா சிலதெல்லாம் எல்லோ கலர்லையும் சிலதெல்லாம் பிங்க் கலர்லையும் நம்பர்ஸ் காமிக்குது. எல்லோ கலரில் இருக்கிறதெல்லாம் survey number அண்ட் பிங்க் கலரில் இருக்கிறது எல்லாமே சப்டிவிஷன் நம்பர். நீங்கள் சப்டிவிஷன் நம்பரை பார்க்கணுன்னா நீங்கள் பிங்க் கலர் கிளிக் பண்ணுங்கள், இல்லை டேரெக்டாக survey number கிளிக் பண்ணியும் நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ நான் ஒரு சப்டிவிஷன் நம்பரை கிளிக் பண்ணுறேன். இதில் பாருங்கள், இதில் பட்டா வந்துடுச்சு, fmb sketch வந்துடுச்சு, அதனுடைய கைட்லைன் வேல்யூ அண்ட் EC இது எல்லாமே வந்துடுச்சு பாருங்கள். இது மாதிரி இதில் இருக்க டேப்பை எதை கிளிக் பண்ணாலும் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் டவுன்லோட் ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.